மொட்டை தலையர் நம்மளை விட்டு சாப்பிடுறாரு.
குருஜி, அம்மன் நகை திருடு போயிடுச்சு. நீங்க என்னடா பாதாம் அல்வா சாப்பிடுறீங்க?
ஆனா நீங்க அதை பத்தியெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாம கிடைச்சதெல்லாம் அள்ளி விட்டுக்கிட்டே இருக்கீங்களே.
யாராவது ஒருத்தர் ரொம்ப சோகத்துல இருக்கும்போது பாதாம் அல்வா சாப்பிடவே கூடாதா என்ன?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க குருஜி. மறுபடியும் இந்த கையால உங்களால பாதாம் அல்வாவெல்லாம் சாப்பிட முடியுமோ முடியாதோ? சாப்பிடுங்க
ஏன்டா இப்படி முட்டாள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? இப்ப நீ என்னதான் சொல்ல வர?
குருஜி. நீங்க பண்ண பாவத்துக்கெல்லாம் பிராயசித்தம் பண்ண வைக்கத்தான் நாங்க இங்க வந்து இருக்கோம்.
நீங்க எந்த கையால அம்மனுடைய ஆபரணங்களை உங்க தலை மேல தூக்கி வச்சுக்கிட்டீங்களோ, இன்னைக்கு அதே கைகள்ல இருந்து அம்மனுடைய ஆபரணங்கள்லாம் திருடு போயிருக்கு குருஜி.
சோகமா இருக்கிற மாதிரி நடிக்காதீங்க குருஜி.
தெரியுதுடா பார்த்தாலே.
அது என்னமோ உண்மைதான். அதனாலதான் என்னோட இதயம் ரொம்ப வேதனைப்படுது.
அதனாலதான் குருஜி நாங்க உங்க உடம்புல இருந்து ரெண்டு கைகளையும் வெட்டி எடுக்கிறதா இருக்கோம்.
என் கையை வெட்டுறத பத்தி பேசுறீங்களா? உங்களுக்கு அவ்வளவு தைரியமா?
ஆமா குருஜி.
உன் வாயில இருந்து அந்த வார்த்தை எப்படி வந்துச்சு?
அது வந்து குருஜி, நீங்க பிராயசித்தம் பண்ணியே ஆகணும். அதுக்கு நீங்க உங்க கைகளை இழந்துதான் ஆகணும். மனசு திடப்படுத்திக்கிங்க. அதுக்கப்புறம் உங்களை எல்லாரும் எந்த அளவுக்கு மதிப்பாங்கன்னு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க.
சுவாமி,
என்ன என்ன இது?
உங்கள மாதிரியான மகான் இந்த கைகளை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? அது பாவம் செஞ்சிருக்கு, அது உங்க கூட இருக்கவே கூடாது. வெட்டி எரிஞ்சிருங்க.
வா, நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம்.
வேண்டாம் வேண்டாம், என்ன விடுங்கடா, என்ன விடுங்கடா அண்ணா, விடுங்கடா.
எங்க கையை காட்டுங்க குருஜி. இப்படி எல்லாம் அடப்பிடிக்க கூடாது.
ஏன் குருஜி இப்படி குழந்தை மாதிரி அடப்பிடிக்கிறீங்க? அங்க அரசவையில நம்மளுடைய மகாராஜா அம்மனுடைய ஆபரணங்கள் திருட்டு போனதுனால அவர் தன்னுடைய வாழ்க்கையே தியாகம் பண்றதுக்கு தயாரா இருக்காரு. நீங்க ராஜகுருன்னு வெளியில போய் சொல்லிடாதீங்க. அம்மனுக்காக உங்க கைகளை நீங்க தியாகம் பண்ண மாட்டீங்களா குரு?
ஆமா சுவாமி, நீங்க பிராயச்சித்தமா இந்த மொத்த உலகத்துக்கு முன்னாடி கைகளை இழந்த ஒரு ராஜ புரோகிதரா வாழ்க்கை முழுக்க வாழ்ந்து காட்டணும்.
காட்டுங்க குருஜி, வெட்டிடலாம்.
ஆமா குருஜி, வெட்டிடலாம் குருஜி.
குருஜி காட்டுங்க.
என்ன விடுங்கடா. வருணமாலா, ஒருவேளை நான் பிராயச்சித்தத்துக்காக என் கையை வெட்டிக்கிட்டேன்னா அப்புறம் அம்மனோட ஆபரணங்கள் கிடைச்சிடுச்சுன்னு வச்சுக்க, அப்போ கையில்லாத ராஜ புரோகிதரோட நிலைமை என்ன ஆகுறது?
சுவாமி, அதனால என்ன சுவாமி, நீங்க ரொம்ப அதிசயமானவர். நீங்க மறுபடியும் உங்களோட திவ்ய சக்தியினால இழந்த கைகளை வரவழைச்சிருங்க.
என்கிட்ட மட்டும் அப்படி ஒரு திவ்ய சக்தி இருந்திருந்தா நான் ஏன் உன்ன கல்யாணம் பண்ணிருக்க போறேன்?
என்ன சொன்னீங்க சுவாமி?
நான் என்ன சொல்ல வந்தேன்னா, திவ்ய சக்தியை பிரயோகிக்கணும்னா அதுக்கு முறையா சாதகம் பண்ணணும். அதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும்மா.
அப்போ சுவாமி, உங்களுக்கு சம்மதம்னா நீங்க வேணா ஒரு வாரம் அவகாசம் எடுத்துக்கலாமே. ஒருவேளை அதுக்குள்ள அம்மனோட ஆபரணங்கள்லாம் திரும்பி வரலனா அப்புறம் உங்க கைகளை வெட்டிக்கோங்க. நான் உங்களோட மறுபாதி சுவாமி, இதுக்காக நானே உங்களுக்கு உதவி பண்றேன்.
முடியாது.
பாத்தீங்களா, நம்ம குருஜி ஆமான்னு சொல்லி தலைய ஆட்டிக்கிட்டு இருக்காரு.
நீங்க தண்ணியர் சுவாமி, தண்ணியர்.
லாமா, நான் வெற்றி பெறணும்னு வேண்டிக்கோ. நான் அந்த ஆபரணங்களை திருடிட்டு போலான்னு தேடிட்டு இருக்கேன். நான் அவனை கண்டிப்பா அரசவைக்கு கூட்டிட்டு வருவேன்.
ஏன் இப்படி மூஞ்சி மறைச்சிட்டு உட்காந்துருக்க? அம்மனோட ஆபரணங்கள் திருடு போயிடுச்சு. மகாராஜா வேதனைப்பட்டு ராஜ்யத்தை விட்டு வெளியே போறாரு. ஆனா நீ இங்க உட்காந்துக்கிட்டு புல்லாங்குழல் ஓத போறியா? இதுக்காக தான் நான் உன்னை பெத்த எடுத்தனா?
அம்மா, மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்குமா, என்னால தாங்கிக்க முடியல. திருடு போனது அம்மனுடைய ஆபரணங்கள் இல்ல, அவங்களுடைய மதிப்பும் மரியாதையும் சக்தியும் காணாம போன மாதிரி ஆயிடுச்சு. இந்த வேதனையை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு கூட எனக்கு ஒன்றும் புரியலம்மா.
நீங்க எதுக்காகவும் கஷ்டப்பட வேண்டிய தேவையே இல்லை. நீங்க போங்க, போய் ஆபரணங்களை தேடி கொண்டு வாங்க.
நீ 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 சொல்றது சரிதாம்மா. வருத்தப்படுறதுனால இந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைச்சிடாது. நம்ம இப்ப இப்படி ஒரு நிலைமையில வாழ அந்த அம்மன் தான் காரணம். நமக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கா. ஆனா நான் ஒருவேளை அந்த ஆபரணங்களை மீட்டு கொண்டு வர முடியலன்னா நான் வாழ்றதுல அர்த்தமே கிடையாது. அதுக்கு பதிலா செத்தே போயிடலாமா? இப்ப நான் ஒரு சத்தியம் பண்றேம்மா. அம்மனுக்கு சொந்தமான ஆபரணங்களை நான் மீட்டு கொண்டு வராத வரைக்கும் நம்ம வீட்டு வாசல மிதிக்க மாட்டோமா? எனக்கு ஒரே ஒரு அறிகுறி கிடைச்சா மட்டும் போதும். இந்த காரியத்தை யாரு செஞ்சிருப்பாங்கன்னு கண்டுபிடிச்சிடுவேன். அதுக்கு ஒரே ஒரு அறிகுறி தான் வேணும்.
மகாராஜா, நம்ம ஒற்றர்களிடமிருந்து, நட்பு அரசர்களிடமிருந்து ஒரு தகவல் வந்திருக்கு. பண்டிதர் ராமகிருஷ்ணன் சொன்ன மாதிரியே சோமையா தன்னோட கூட்டாளி கூட நம்ம ராஜ்யத்தோட எல்லையை கடந்து போயிட்டான். அவனோட குதிரை மேல ஏதோ கட்டியிருந்ததா மகாராஜா? அதாவது பண்டிதர் ராமகிருஷ்ணன் சந்தேகப்பட்டது உண்மைதான். சோமையா தான் அம்மனோட ஆபரணங்களை திருடி இருக்கான். அதை எல்லையை தாண்டி கொண்டு போயிருக்கான். அப்புறம் அங்கிருந்து காணாம போயிட்டான்.
அப்போ பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ சந்தேகப்பட்டது உண்மையாயிடுச்சு.
மகாராஜா, நான் கடவுளை என்ன வேண்டிக்கிறேன்னா, பண்டிதர் ராமகிருஷ்ணனோட ரெண்டாவது சந்தேகமும் உண்மையாயிடணும்னு. அந்த ஆபரணங்களை திருட வச்ச நபர் தன்னாலேயே தன்னை அடையாளம் காட்டிக்கணும்.
அது நடக்கதான் போகுது மந்திரியாரே. அந்த நபர் யாருங்கிறது நமக்கு தெரியதான் போகுது. ஆனா அதுக்கு நாம இன்னும் கொஞ்சம் காத்திருக்க வேண்டியிருக்கலாம் அரசே.
மகாராஜா, ஒரு தூதுவன் வந்திருக்காரு. உங்களுக்காக ஒரு தகவல் கொண்டு வந்திருக்காரு.
மகாராஜா வாழ்க. மகாராஜா, நான் தனஞ்சய முதலியார் உத்தரவுப்படி உங்களை சந்திக்க இங்க வந்திருக்கேன்.
இன்னைக்கு உண்மையிலேயே ஒரு விசேஷமான நாள். நான் தான் தனஞ்சயன். என் முன்னால பெரிய பெரிய அரசர்கள்லாம் தலை குனிஞ்சு மண்டியிட்டு வணங்குவாங்க. ராஜா மகாராஜாக்கள் மட்டும் இல்ல, சுல்தான் பாபர் கூட எனக்கு மதிப்பு கொடுக்கிறாரு. அப்படிப்பட்ட என் முன்னால ஒரே ஒரு ராஜா மட்டும்தான் அடிபணியல. அது வேற யாரும் இல்ல, நீங்க தான் கிருஷ்ணதேவராயா. ஆனா இன்னைக்கு நீங்களும் என் முன்னால மண்டியிட்டு தான் ஆகணும். இல்ல மண்டியிட வைப்பேன். உங்க ராஜ்யத்தோட கௌரவமும் உங்களோட தன்மானமும் காளி மாதாவோட ஆபரணங்களும் இப்ப என் பிடியில இருக்கு. உங்களோட இந்த கௌரவம் ஒரு நிபந்தனைக்கு ஒத்துக்கிட்டா தான் திருப்பி தரப்படும். நீங்க உங்க கால்களை மண்டியிட்டு அப்படியே மண்டியிட்ட கால்களோட நடந்து வந்து ஏன் அரசவைக்குள்ள வந்தாகணும். அதோட நீங்க மன்னிப்பும் கேட்கணும். அது மட்டும் இல்லாம உங்க ராஜ்யத்தோட ஒரு பகுதியை எனக்கு அன்பளிப்பா வழங்கி ஆகணும். அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்றீங்கன்னா, என்னோட சேர்ந்து ஒரே ஒரு முறை சதுரங்கம் விளையாடணும். அப்பதான் உங்களோட ஆபரணங்கள் உங்களுக்கு திருப்பி தரப்படும். நான் தூரத்துல இருந்தாலும் உங்களோட முகபாவனைகளை இங்கிருந்தே என்னால தெளிவா பார்க்க முடியுது. ஏன் கோவப்படுறீங்க? இதனால உங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. உங்களால என்ன பண்ண முடியும்? யுத்தம் பண்ணுவீங்களா?
நீங்க அப்படி ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது சரியா இருக்காது. ஏன்னா என்னால எல்லா ராஜாக்களையும் சுல்தான்களையும் விலைக்கு வாங்க முடியும். ஏன்னா என்னோட செல்வம் பெருசு. அது பேச ஆரம்பிச்சா எல்லாரோட சிம்மாசனமும் ஆட்டம் கண்டுடும். உங்களோட ஒவ்வொரு எதிரிகளையும் நான் விலைக்கு வாங்கிடுவேன். அப்புறம் அவங்க எல்லாரையும் ஒன்னா சேர்த்து உங்களுக்கு எதிராக யுத்தம் பண்ண வைப்பேன். ஒருவேளை தேவைப்பட்டுச்சுன்னா முகலாய ராஜ்யத்தோட பாட்ஷாவான பாபர்கிட்டயே என்னால போக முடியும். எல்லா திசைகள்ல இருந்தும் உங்க மேல தாக்குதல் நடக்கும்போது உங்களுக்கு தோல்வி மட்டும் இல்லை, மரணமும் நிச்சயம்.
உனக்கு இவ்ளோ தைரியமா? இப்பவே உன் தலையை துண்டிக்கிறேன்.
மந்திரியாரே, பொறுமையா இருங்க. இவன் ஒரு தூதுவன் தான். சாஸ்திரங்கள் படி ஒரு தூதுவனை நாம வதம் செய்யறதுங்கிறது தவறான விஷயம். அது மட்டும் இல்லாம அது விஜயநகர ராஜ்யத்தோட பாரம்பரியத்துக்கு எதிரான செயல்.
ஆவேசத்துல கட்டுப்பாட்டை இழந்து நான் இப்படி ஒரு செயலை செஞ்சுட்டேன். என்னை மன்னிச்சிருங்க மகாராஜா.
இங்க பார் தூதுவனே, உங்களுடைய அரசர் தனஞ்சய முதலியார் எங்க கிட்ட விரோதத்தை விரும்புறாருங்கிறதுனால அவரை என்னுடைய எதிரியா நானும் ஏத்துக்கிறேன். ஆனா நான் இந்த விரோதத்துக்கான காரணத்தை தெரிஞ்சுக்க விரும்புறேன்.
தனஞ்சய முதலியார்கிட்ட எக்கச்சக்க செல்வங்கள் இருக்கு. அவர்கிட்ட இருக்கிற அந்த செல்வாக்குனால எல்லாருமே அவர் முன்னாடி தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நீங்க அவர் முன்னாடி தலை வணங்கல.
அப்படின்னா
மகாராஜா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், 2 வருஷங்களுக்கு முன்னாடி வியாபாரிகள் மாநாட்டுக்கு நாம கலந்துக்க போயிருந்தோம். அங்கதான் இந்த தனஞ்சய முதலியார் உங்களை சந்திக்க வந்திருந்தாரு. அவர் உங்க கூட ஒரு வியாபாரம் பண்ண விரும்பினாரு. ஆனா நீங்க அதுக்காக கொஞ்சம் கூட விருப்பப்படல. தனஞ்சயனுக்கு சதுரங்கம் விளையாடுற பழக்கம் இருக்கு. அன்னைக்கு ராத்திரி கூட உங்களுக்கு அவரு சதுரங்க விளையாட அழைப்பு கொடுத்திருந்தாரு. ஆனா
எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆனா நான் அந்த விளையாட்டை விளையாடவே இல்லையே.
உண்மைதான் மகாராஜா, நீங்க உடனே விஜயநகரத்துக்கு வர வேண்டியிருந்தது. ஏன்னா அப்ப இங்க ஒரு பெரிய பிரச்சனை உருவாயிருந்தது. அதுக்கான தீர்வு உங்ககிட்ட தான் இருந்தது மகாராஜா. உண்மை மகாராஜா, நீங்க அவரோட விருப்பத்தை மறுத்துட்டீங்க. அதனால அவன் பகையை வளர்த்துக்கிட்டான்.
அவ்வளவுதானா? இந்த சின்ன விஷயத்துக்காகவா அவர் பகையை வளர்த்துக்கிட்டாரு? என்ன தலகுனிய வைக்க நினைக்கிறாரு? இந்த சின்ன விஷயத்துக்காகவா அம்மனுடைய ஆபரணங்களை திருடுற கேவலமான விஷயத்தை செஞ்சிருக்காரு?
ஆமா மகாராஜா, அவர் ரொம்ப அகங்காரம் பிடிச்சவர்.
நான் இங்க அமர்ந்திருக்கிற எல்லா அவையோர்கிட்டையும் ஒண்ணு கேட்க விரும்புறேன். உங்க கருத்து என்ன? ஒரு நபர் நம்மளை அவமானப்படுத்த நினைக்கிறான், நம்ம ராஜ்யத்தோட ஒரு பகுதியை நம்ம கிட்ட இருந்து அபகரிக்க பார்க்கறான். இத பத்தி உங்களுடைய கருத்து என்ன? இப்படிப்பட்ட ஒரு நபர்கிட்ட நாம எப்படி நடந்துக்கணும்னு நினைக்கிறீங்க?
யுத்தம், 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 யுத்தம்.
நம்ம ராஜ்யத்தோட மரியாதையை குலைக்க நினைச்ச அந்த நபர்கிட்ட நாம எப்படி நடந்துக்கணும்? அம்மனுடைய மரியாதையை காயப்படுத்துற அளவுக்கு இழிவான காரியத்தை செஞ்சிருக்கான். நம்மளை பார்த்து கை கொட்டி சிரிக்கிறான். அப்படிப்பட்டவனை நாம என்ன செய்யணும் சொல்லுங்க?
யுத்தம், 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 யுத்தம்.
அவனே குற்றத்தை செஞ்சிட்டு என்ன குற்றவாளியா சித்தரிக்க நினைக்கிறானே அவனை நாம என்ன செய்யணும்னு சொல்லுங்க. அவனுக்கு என்ன பதிலடி கொடுக்கலாம்?
யுத்தம், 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 யுத்தம்.
யுத்தம். கேட்டியா தூதுவனே? என் மக்களும் நானும் எதை விரும்புறோம்னு கேட்டியா? நீ போகலாம். போய் உன் தனஞ்சய முதலியார்கிட்ட நானே வரேன்னு சொல்லு. அங்க வந்து நான் அவனுக்கு கொடுக்க போற தண்டனைய எதிர்கால சந்ததிகள் கூட ஞாபகத்துல வச்சு எல்லாத்துக்கும் முன்னாடி நான் அம்மனுடைய ஆபரணங்களை அவன்கிட்ட இருந்து மீட்பேன். அதுக்கப்புறம் உங்க தனஞ்சய முதலியாரோட ரத்தத்தை வச்சு அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுவேன்.
மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய.
புயல் பலமா வீசும்போது அஸ்திவாரங்கள்லாம் ஆட்டம் கண்டுதானே ஆகணும். அந்த கிருஷ்ணதேவராயன் முட்டாள்னு எனக்கு நல்லா தெரியும். அவன் நான் நினைச்சதை பண்றதை தவிர வேற வழியே இல்லை. அவன் இப்ப பொறியில மாட்டின எலி மாதிரி. இன்னும் கொஞ்சம். மந்திரியாரே, நம்மளோட நட்பு ராஜாக்களுக்கு என் சார்பா ஒரு கடிதம் அனுப்புங்க. ஒவ்வொரு கடிதத்து கூடயும் என்னோட அன்பளிப்பா 10,000 பொற்காசுகளை அனுப்புங்க. அப்புறம் அவங்க எல்லார்கிட்டையும் அந்த கிருஷ்ணதேவராயரோட யுத்தம் செய்யறதுக்கு தயாரா இருக்க சொல்லுங்க.
என்ன சொல்றீங்க பிரபு? முகலாய சக்கரவர்த்தி பாபருக்கும் தகவல் அனுப்பணுமா? <laughs> உங்ககிட்ட இருக்கிற செல்வம் தான் பேசும்.
அதுக்கான அவசியம் ஏற்படாது. ஒருவேளை ஏற்பட்டுச்சுன்னா அவரை பார்க்க நானே நேரா போவேன். அதுக்கான விலையா எதை கொடுக்கணும்னாலும் சரி கவலைப்பட மாட்டேன். ஆனா அதுக்கான வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்னாலேயே அந்த விஜயநகர மகாராஜா என் முன்னால மண்டியிடுவான்.
பிரபு, இந்த சாமர்த்தியத்தை தான் வெற்றின்னு சொல்லுவாங்க, அப்புறம் லாபம்னு சொல்லுவாங்க. நீங்க பெரிய மகான் தான், ரொம்ப புத்திசாலியானவர். எல்லாம் இந்த ஆண்டவனுடைய கிருபை தான்.
கிருஷ்ணதேவராயன் யுத்தம் பண்ணாலும் கண்டிப்பா தோத்து போயிடுவான். யுத்தம் பண்ணலனாலும் கண்டிப்பா அவன் இங்க ஆபரணங்களுக்காக மண்டியிட வந்தே ஆகணும். எனக்கு தலைவணங்கியும் ஆகணும். அந்த நாளுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் என்னோட பேரும் என்னோட சரித்திரத்துல தங்க எழுத்துக்களால பொறிக்கப்படும். ஏன்னா செல்வம் தான் பெருசு. என்னோட செல்வம் பேச ஆரம்பிச்சதுன்னா பெரிய மகாராஜாக்களோட சிம்மாசனங்களும் ஆட்டம் கண்டுடும்.
எல்லாரும் ரொம்ப ஆவேசமா கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த யுத்தம் நடந்தா அதோட விளைவு எப்படி இருக்கும்னு யாரும் யோசிக்க மாட்டேங்கிறாங்க.
நானும் ரொம்ப நேரமா இதைத்தான் புரிய வைக்க முயற்சி பண்றேன் மந்திரியாரே. யுத்தம்ங்கிறது எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வா இருக்கவே முடியாது. எந்த ஒரு யுத்தத்துடைய முடிவுலையும் கண்டிப்பா பேரழிவு தான் வரும். ஒருத்தருடைய அகங்காரத்துக்காகவும் பழி வாங்குற எண்ணத்துக்காகவும் யுத்தம் நடந்துச்சுன்னா ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்களுடைய உயிர் தான் பறிப்போகும். வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு மக்களுடைய வாழ்க்கையே கெட்டு போயிடும். அந்த தனஞ்சயன் முதலியார் 10 மகாராஜாக்களோடையும் சுல்தான்களோடையும் போரிடுவான். நாமளும் நம்மளுடைய முழு பலத்தையும் அவன்கிட்ட காட்ட தான் போறோம். அதனால நாளைக்கே இந்த யுத்தத்துல நாம ஜெயிச்சாலும் கூட விஜயநகரத்துல எத்தனை தாய்மார்கள் தங்க பிள்ளைகளை இழக்க வேண்டியிருக்கும். பல மனைவிகள் விதவைகள் ஆயிடுவாங்க, குழந்தைகள் அனாதைகள் ஆயிடுவாங்க. இப்போ நீங்க சொல்லுங்க மந்திரியாரே, அம்மனுக்கு அவங்க ஆபரணங்களை திருப்பி கொடுக்கறதால சந்தோஷப்பட போறாங்களா? அதுல அவங்க பிள்ளைங்களோட ரத்தமே கலந்திருக்குமே.
எனக்கு புரியுது பண்டிதர் ராமகிருஷ்ணா. ஆனா என்ன பண்றது? அமைதியா இருக்கணுமா? அவமானத்தை தாங்கிக்கணுமா? அது நடக்கவே நடக்காது பண்டிதர் ராமகிருஷ்ணா. அப்புறம் நம்மளோட மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயர் கண்டிப்பா இதை ஏத்துக்கவே மாட்டாரு. அவரோட சிரத்தை அவரே துண்டிச்சுப்பாரே தவிர எதிரிங்க முன்னாடி நிச்சயமா அவர் தலை வணங்கவே மாட்டாரு. வில்லிலிருந்து அம்பு செலுத்தப்பட்டாச்சு பண்டிதர் ராமகிருஷ்ணா. இந்த நேரத்துல நம்ம கிட்ட வேற வழியே இல்லை.
ஒரு வழி இருக்கு மந்திரியாரே.
என்ன?
நானே சுயமான தனஞ்சய் முதலியார போய் சந்திக்கிறேன். ஆனா இந்த விஷயம் மகாராஜாக்கு தெரியாம நீங்க தான் பாத்துக்கணும். என்னோட தரப்புல ஏதாவது ஒரு முயற்சி செஞ்சு அழிவை உருவாக்குற இந்த யுத்தத்தை நிறுத்தணும்னு பாக்குறேன்.
நீங்க என்ன சொல்றீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா? ரெண்டு ராஜ்யங்கள் ஒருத்தர் மேல ஒருத்தர் போர் தொடுக்க ஆயத்தமா இருக்கும்போது நீங்க இந்த மாதிரி போறது உங்களுக்கே பெரிய ஆபத்தா முடியும். அப்புறம் உங்களோட உயிர் போகவும் வாய்ப்பு இருக்கு.
என்னோட உயிரே கூட போனாலும் பரவாயில்ல, ஏன் ஒருத்தவனோட உயிர் போய் பல பேரோட உயிர் காப்பாற்றப்படுதுன்னு அதுல தப்பே கிடையாது. எனக்கு இப்போ ஒரே ஒரு வாய்ப்பு கிடைச்சாலே போதும்.
இல்ல, என்னால அந்த வாய்ப்பை கொடுக்க முடியாது. உங்களை நான் அங்க போக விட மாட்டேன் பண்டிதர் ராமகிருஷ்ணா. உங்களுக்கு தெரியுமா, நாம ரெண்டு பேரும் இங்க பேசிட்டு இருக்கிற நேரத்துல அங்க நம்ம ராஜ்யத்தோட சேனைகள் யுத்தத்துக்கு தயாராயிட்டு இருக்காங்க. அங்க பாருங்க, நம்மளோட எல்லா வீரர்களும் போர் தொடுக்க துடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்ப இந்த விஷயம் நம்ம கையை விட்டு போயிடுச்சு பண்டிதர் ராமகிருஷ்ணா.
அவங்கெல்லாம் தயாரா இருக்கட்டும் மந்திரியாரே. ஆனா எனக்கும் நான் முயற்சி செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் இல்லையா?
முடியாது பண்டிதர் ராமகிருஷ்ணா. நான் எப்பவும் உங்களுக்கு பக்கபலமா இருந்திருக்கேன். எல்லா பிரச்சனைகளையும் உங்க பாணியிலேயே தீர்க்க அனுமதிச்சிருக்கேன். ஆனா இந்த முறை முடியாது. ஞாபகம் வச்சுக்கோ, இது யுத்தம் சம்பந்தப்பட்ட விஷயம். ஆலோசனையோ அறிவுரையோ கிடையாது. நீங்க உங்க எல்லையை மீறாம இருந்தா உங்களுக்கு தான் நல்லது. இதுல தலையிட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இது யுத்தம்.
அம்மா காளி மாதா, நீங்க எனக்கு வரமா கொடுத்த அந்த ஞானம் இப்போ இந்த சமயத்துல தான் எனக்கு ரொம்ப முக்கியமா தேவைப்படுது. எனக்கு சக்தி கொடுங்கம்மா, நான் இதுல ஜெயிச்சாகணும்.